Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரத்னம் மணி பற்றின உண்மையை தெரிஞ்சு வீட்டில் வந்து கோவப்பட்டு மணியை வந்து அடிக்கும்போது மரகதம் மணியை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுவாங்க. மணியும் வெளியே போயிட்டு துரை கூட போயிட்டு ஒரு பிளான் போடுவாங்க. உங்கள் அப்பா உயிரோடு இருந்தால் இந்த பணத்தை நம்மளால் அனுபவிக்க முடியாது, அவரை நம்ம போட்டு தள்ளிடலாம் அப்படின்வாங்க. அதை கேட்ட துரையும் ஓகே சொல்லிடுவாங்க. மணி பார்த்தீங்கன்னா ரவுடிங்களுக்கு கால் பண்ணிவிட்டு ஒரு இடத்துக்கு வர சொல்லுவாங்க. அவங்களும் வந்ததுக்கப்புறம் விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அதை கேட்டு அந்த ரவுடிங்களும் ஓகே சார் அப்படின்வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரத்னம் மரகதம் ரெண்டு பேருமே கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கோவிலில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போது மணி வந்து துரைக்கிட்ட இந்த கத்தியை வச்சு தான் உங்கள் அப்பாவை போட்டு தள்ளணும்னு சொல்லுவாங்க. துரை யோசிக்கும் போது என்ன அப்பாவை கொல்றேன்னு வந்து யோசிக்கிறியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு துரை அப்போல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த கோவிலை வச்சு எப்படி முடிக்கிறது தான் யோசிக்கிறேன் அப்படின்வாங்க. அப்போ கூட வந்த ரவுடிங்க அதை எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க, எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரவுடிங்களும் பார்த்தீங்கன்னா உள்ளே போவாங்க. இங்கே மரகதம் வந்து ரத்னம் கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, என்ன கோவிலுக்கு நம்ம ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கோம், நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து வந்தால் நல்லா இருந்திருக்கும், ஆனால் என்ன பண்ணுறது, நடந்த பிரச்சனை எதுவுமே நடக்கிற மாதிரி தெரியவே இல்லை அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ ரத்னம் வந்துட்டு சரி விடு, எல்லாமே சரியாயிட போகுது கொஞ்சம் நல்லா அப்படின்ற மாதிரி சமாதானப்படுத்திட்டு இருப்பாங்க. அப்போ அந்த ரெண்டு ரவுடிங்களும் பார்த்தீங்கன்னா கோவிலுக்குள்ளே வருவாங்க. மரகதம் அவங்கள ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்கும்போது ரெண்டு பேருமே கத்தி எடுப்பாங்க. உடனே சாக்காயிட்டு மரகதம் பார்த்துட்டு இருக்கும்போது ரத்னம் என்ன அப்படின்னு வந்து கேட்பாங்க. எங்க அங்கே பாருங்க அப்படின்னு வந்து சொல்லும்போது ரவுடிங்க பார்த்தீங்கன்னா ரத்னத்தை குத்துறதுக்கு வருவாங்க. இதை வெளியே மணியும் துரையும் எட்டி நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. குத்த போகும்போது மரகதம் கத்துவாங்க. ரத்னம் ஷாக்காய் பார்த்துட்டு இருப்பார். இப்படியே அந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.